அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 87, பகைமாட்சி. குறள் எண் 865. வழி நோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பு இலன் பற்றார்க்கு இனிது. வழி நோக்கான் வாய்ப்பன செய்யான் பழி நோக்கான் பண்பு இலன் பற்றார்க்கு இனிது. நீதி நூல்களைக் கல்லாதவன், அது கூறும் தொழில்களைச் செய்யாதவன், தனக்கு வரும் பழியை பார்க்காதவன், நற்பண்பு இல்லாதவனாகவும் உள்ளவன் பகைவர்க்கு எளியன் ஆவான். நீதி நூல்களைக் கல்லாதவன், அது கூறும் தொழில்களைச் செய்யாதவன், தனக்கு வரும் பழியை பார்க்காதவன், நற்பண்பு இல்லாதவனாகவும் உள்ளவன் பகைவர்க்கு எளியன் ஆவான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.